ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாளிலும் இந்த மஜூலி தீவின் லோகித் ஆற்றாங்கரையிலிருந்து உங்களை நோக்கி காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் தியான பகுதிக்காக நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாயிருக்கிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேத பகுதியிலே ஆண்டவர் மனம் திரும்புகிற ஒரு பாவியினுடைய காரியத்தை குறித்து மிகவும் விளக்குகிறார். ஒரு பாவி மனம் திரும்புவது பரலோகத்திலே அவ்வளவு மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டாயிருக்குமா? 100 ஆடுகளில் ஒரு ஆடு காணாமல் போனால் கூட அதே வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் 99 ஆடுகளை காட்டிலும் அந்த ஒரு ஆடுகளை தேடி கண்டுபிடிக்கிறது வரைக்கும் அவன் தூங்கவே மாட்டான். நான் ஆடு மேய்ப்பர்களை பார்த்திருக்கிறேன். இந்த மஜூலி தீவிலே ஆடுகள், மாடுகள், குதிரைகள் போன்றவற்றை வளர்ப்பது வழக்கம். ஒரு ஆடு காணாமல் போனால் கூட அந்த இரவெல்லாம் தேடுவார்கள், தூங்கவே மாட்டார்கள். அதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். எனவே ஒரு ஆடு காணாமல் போனாலும் ஒரு மாடு காணாமல் போனால் அவ்வளவு பதைபதைப்பார்கள். நாங்கள் அதற்காக செபித்திருக்கிறோம். சில நேரங்களில் 2 நாட்கள் 3 நாட்கள் கழித்து அந்த ஆடுகள் கிடைத்திருக்கிறது. அவருடைய முகத்தில் அவ்வளவு மட்டற்ற மகிழ்ச்சி. நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, இந்த சாதாரண ஒரு ஆடுகளை காணாமல் போய் கண்டுபிடித்து இவ்வளவு மகிழ்ச்சி என்று சொன்னால், இன்றைக்கு பாவத்திலும் சாபத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் மனம் திரும்பும் பொழுது என் ஆண்டவராகிய தெய்வம் இயேசு எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். அதனால தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டு. இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் அதிகமாக போதை பொருட்களுக்கு அடிமையானவர்கள். ஒரே வீட்டில் 5 விதமான சாராயங்களை காய்க்கிறதான ஜனங்கள். அதை சிறு வயதிலிருந்தே குடித்து வெறித்து பாவத்தை தண்ணீரை போல செய்கிறதான ஜனங்கள். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே வந்து இவர்களுக்கு மருத்துவத்தின் மூலமாக இயேசுனுடைய அன்பை நாங்கள் சொல்லும் பொழுது அநேகர் கிறிஸ்துனுடைய அன்பை அறிந்து கொள்ளுகிறார்கள். நாங்கள் கொடுக்கிற மருந்தில் அல்ல விடுதலை, என் ஆண்டவர் கொடுக்கிற விடுதலை. ஜெபத்தோடு மருந்துகளை நாங்கள் கொடுக்கும் பொழுது அநேகருக்கு ஆண்டவர் ஒரு மெடிக்கல் மிராக்களை கர்த்தர் செய்கிறார். அவர்கள் இயேசு கிறிஸ்துனுடைய அன்பை அறிந்து கொள்ளுகிறார்கள். அப்படித்தான் இந்த மஜூலி தீவிலே இறைப்பணியை மருத்துவத்தின் வாயிலாக செய்து கொண்டிருக்கிறோம். காணாமல் போன இந்த மஜூலி இருக்கிற மிஸ்ஸிங் ட்ரைபிளையும் தேடி கண்டுபிடித்து கர்த்தருடைய பந்தியிலே கர்த்தருடைய ராஜ்யத்திலே சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பாரத்தோடு அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நீங்களும் தேவ சமூகத்திலே அர்ப்பணிப்போடு வாழும் பொழுது, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகி தேவ சமூகத்தை நாம் அண்டிக் கொள்ளும் பொழுது அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். நம்மை குறித்து அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். மகிழ்ச்சி அடைவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எனவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் மகிழ்ச்சி அடையத்தக்கதாக உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அதை நீங்கள் ஒரு பொழுது விட்டுவிடவே கூடாது. நிச்சயமாக இந்த தீவில ஜனங்கள் எப்படி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதே போல உங்கள் குடும்பங்களிலும் ஒருவேளை பாவத்துல சிலர் இருக்கலாம், சாபத்தில் விழுந்து கொண்டிருக்கலாம். அவர்களுக்காக நீங்கள் கண்ணீரோட செபியுங்கள். கர்த்தர் கண்டிப்பாக அந்த ஜனங்களை கொண்டு வருவார் என்பதில் சந்தேகமில்லை. தேவன்தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.